ஆண்டவராக இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே உங்களை யாவரையும் வாழ்த்தி வரவேற்கிறேன். இந்த நாளும் லூக்கா இருபத்தி இரண்டாம் அதிகாரம் இருபத்தி ஏழாம் வசனம் சொல்கிறது, பந்தியில் இருக்கிறவனோ பணிவிடைக்காரனோ எவன் பெரியவன்? பந்தியில் இருக்கிறவன் தானே. அதே போலதான் நானும் உங்கள் மத்தியிலே பணிவிடைக்காரனாக இருக்கிறேன் என்று ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து திருவுளம் பற்றின வார்த்தைகளை இந்த நாளிலே நாம் சிந்திக்கிறோம். தலைவனாக இருக்க விரும்புகிறவன் பணிவிடைக்காரனாக இருக்க வேண்டும் என்று வேதம் சொல்லுகிறது. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய வார்த்தை சொல்கிறது, தலைவனாக இருக்க வேண்டியவன் பணிவிடைக்காரனாக இருக்க கடவன். எல்லாரையும் அடிமைத்தனப்படுத்துகிறவன் புறஜாதியார்களுக்குள்ளே அவன் ராஜாவாக இருக்கிறான் என்றும் ஆண்டவர் இதே அதிகாரத்தை சொல்கிறார். இன்னைக்கு நம்முடைய வாழ்க்கையில எத்தனையோ பேருக்கு முன்பாக நாம் தலைவர்களாக இருக்க விரும்புகிறோம், நாம் ராஜாவாக இருக்க விரும்புகிறோம். ஆனால் பந்தியில் இருக்கிற ஜனங்களுக்கு பணிவிடைக்காரர்களாக இருக்க நாம் விரும்புகிறோமா? ஒரு நல்ல சுப நிகழ்ச்சியிலே பந்தி இருக்கிறவர்களுக்குத்தான் பணிவிடைக்காரன் பந்தி பரிமாற முடியுமே தவிர, யாருமில்லாத பந்தியின் இடத்தில் பணிவிடைக்காரன் பந்தி இருக்கிறவர்கள் என்று சொல்லி கனவிலே பந்தி பரிமாற முடியாது. அதே போல ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார், இருக்கின்ற விசுவாசிகளுக்கு நீங்கள் பணிவிடைக்காரர்களாக மாறுங்கள். பந்தி பந்தியினிடத்தில் இருக்கிற ஜனங்களுக்கு, பந்தியில் இருக்கிறவர்கள் தாகமாக இருக்கிற ஜனங்களுக்கு தாகத்தை தீருங்கள் என்று ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து சொல்கிறார். இன்னைக்கு நம்முடைய வாழ்க்கையில எத்தனையோ பேரை நாம் புறம்பே தள்ளுகிறோம், உதறி தள்ளுகிறோம், அருவருப்பாய் எண்ணுகிறோம், அலக்களிக்கப்படுகிற ஜனங்களாக மாற்றி விடுகிறோம். நம்முடைய சுயாதீனத்துக்காக அல்லது நம்முடைய தனிப்பட்ட வாழ்க்கையினுடைய தேவைகளை இன்னொரு மனிதனுடைய வாழ்க்கை மூலமாக சந்திக்கிறோமே தவிர, ஆனால் அந்த மனிதனுடைய தேவைகளை சந்திப்பதற்கு நாம் முயற்சி செய்வதில்லை. இன்று அநேக பேருடைய வாழ்க்கை தனிப்பட்ட குழுவாக, கூட்டமாக, திருச்சபையாக நாம் பார்க்கும்போது இருக்கின்ற காரியம் என்னவென்று சொன்னால், தனிப்பட்ட மனிதன் சுயலாபம் அடைகிறான். ஆனால் தேவைகளோடு எதிர்பார்த்து வருகிற ஜனங்கள், நாம் சொல்லுகிற வேலைகளை செய்கிறவர்களுடைய தேவைகள் என்ன என்பதை என்றாவது நாம் விசாரித்திருக்கிறோமா என்பதுதான் பந்தியில் இருக்கிற பந்தி இருக்கின்ற ஜனங்களுடைய தாகமாயிருக்கிறது. இன்று எல்லாரும் சிதறி போவதற்கு காரணமும், எல்லாரும் வெறுப்புணர்ச்சி உண்டாவதற்கும், நான் தனிமை என்று ஓடுவதற்கு காரணம் பணிவிடைக்காரர்கள் இல்லை, சுயாதீனர்களாய் இருப்பதினால் அவர்கள் தங்கள் வாழ்க்கையில இழந்து போகிறார்கள் என்பதை நாம் காண முடிகிறது. ஆகவே நம்முடைய வாழ்க்கையில நாம் அடைய வேண்டிய எல்லாவற்றையும் தேவனுடைய சமூகத்தில் அடைகிறவர்களாக, கர்த்தருக்கு பிரியமானவைகளை செய்கிறவர்களாக நாம் மாறும்போது கர்த்தர் நம்மை நித்திய காலமும் லூக்கா இருபத்தி ரெண்டு இருபத்தி ஏழின் படியும் அதற்கு முந்தின பிந்தின வசனத்தின்படி நம்மை ஆசீர்வதித்து வழிநடத்துவாராக. ஆமென்.